வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டு 23/2/2024 வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை ஜஸ்டிஸ் ஸ்ரீமதி அவர்கள்தான் வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அசைன்மெண்ட்டு பட்டாதாரர் அந்த சொத்தை ஏதாவது ஏலினேஷன் பண்ணணும்னா கவர்மெண்ட்டுக்கிட்ட இருந்து கண்டிப்பாக NOC வாங்கணுமா, வருவாய்த்துறைக்கிட்ட இருந்து கண்டிப்பாக தடையில்லா சான்றிதழ் வாங்கணுமா, அப்படி வாங்கின பிறகு தான் ஏலினேஷன் பண்ண முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. Revenue standing order rule 26, rule 15 ஆகியவற்றின் அடிப்படையில் தான் இந்த இலவச பட்டாக்கள்லாம் கொடுக்குறாங்க. இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஏடி கண்டிஷன் patta ஆதி திராவிடர்களுக்கு மட்டும் கொடுக்கக்கூடிய லேண்டு. அதே மாதிரி டி கார்டு patta, இது அனைத்து சமுதாயத்தினருக்கும் கொடுக்குறாங்க இந்த பட்டாவை. இதே தான் ஆந்திராவில் dktpatta அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இதை டி கார்டு patta அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அனைத்து சமுதாயத்தினருக்கும் இதை கொடுக்குறாங்க. அதாவது பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு இந்த டி கார்டு patta கொடுக்குறாங்க. எந்த ஒரு அசைன்மெண்ட் பட்டாவாக இருந்தாலும் அதில் கண்டிஷன் உண்டு. குறிப்பாக விவசாய நிலமாக இருந்தால் 3 மாதத்துக்குள்ளே விவசாயத்தை ஆரம்பிக்கணும். வீட்டு மனை கொடுத்துருந்தாங்கன்னா 3 மாதத்துக்குள்ளே குடியேறணும். 10 வருடங்களுக்குள்ளே யாருக்கும் விற்கக்கூடாது. 10 வருடங்களுக்கு பின்பு விற்பதாக இருந்தால் கண்டிப்பாக வருவாய்த்துறையினரின் தடையில்லா சான்றிதழ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பல நிபந்தனைகள் கொடுத்துருப்பாங்க. சில இடத்துல 30 இயர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த அசைன்மெண்ட் லேண்டை பெற்றவர் கவர்மெண்ட்டுக்கிட்ட NOC வாங்காமல் சொத்தை செட்டில்மெண்ட்டோ அல்லது கிரையமோ ஏதாவது கொடுக்கலாமா, அப்படி கொடுத்தா அது செல்லுமா அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே Supreme Court R Santhi Veerappa versus State of Karnataka 1/1995 SCC 6 page number 309 அப்படிங்கிற வழக்கில் என்ன தீர்ப்பளிச்சிருப்பாங்க அப்படின்னா, சட்டத்திற்கு எதிராகவும் அரசின் கொள்கைகளுக்கு எதிராகவும் ஒரு டாக்குமெண்ட்டை எழுதி கொடுத்தா அது செல்லாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த சுப்ரீம் கோர்ட்டில் நடந்த அந்த வழக்கில் என்ன செஞ்சிருப்பார், கவர்மெண்ட் ஒருத்தருக்கு அசைன்மெண்ட் patta கொடுத்துருப்பாங்க. அவர் அதை ஏலினேஷன் பண்ணிடுவார். பிற்பாடு அவருடைய வாரிசுகள் கோட்டாட்சியர்கிட்ட இப்படி NOC வாங்காமல் கொடுத்துருக்கிறது செல்லாது, அதனால் அந்த கிரையம் செல்லாது, அதனால் அதை கேன்சல் பண்ணணும், அந்த பட்டாவை கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மனு கொடுப்பாங்க. அது இறுதியாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு விசாரணைக்கு போகும். சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த வழக்கில் தெளிவாக தீர்ப்பளிச்சிருப்பாங்க. என்ன அளிச்சிருப்பாங்கன்னா, சட்டத்திற்கு எதிராகவும் அரசின் கொள்கைகளுக்கு எதிராகவும் அரசு விதித்த நிபந்தனையை கடைபிடிக்காமல் அசைன்மெண்ட் பட்டாவை விற்பனை செஞ்சால் அந்த விற்பனை செல்லாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருப்பாங்க. சரியா? இப்போ நம்ம பார்க்க போகிற வழக்கில் பேசிக்காக என்னத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு அசைன்மெண்ட் லேண்டை கிஃப்டட் எழுதி கொடுத்த பிறகு அதை தன்னிச்சையாக ரத்து செய்ய முடியுமா? அப்படி தன்னிச்சையாக ரத்து செய்து பதிவு செய்யப்படுகிற ரத்து பத்திரம் செல்லுமா அப்படிங்கிற விஷயத்த முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்குக்குள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, அசைன்மெண்ட் லேண்டை NOC பெறாமல் வில்லங்கம் பண்ணால் அந்த வில்லங்கம் வந்து சட்டத்தின் பால் ஏற்புடையதா அப்படிங்கிறதையும் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து தீபன் சுபாகர். பிரதிவாதிகள் வந்து 2 பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி வந்து காமுத்தாய், இவங்க யாருன்னா வாதியோட அம்மா. ரெண்டாவது பிரதிவாதி யாருன்னா சப்ரிஜிஸ்டர். அப்போது அந்த வழக்கானது மகனுக்கும் அம்மாவுக்கும் இடையுமே தான் நடக்குது. இப்போது மகனான தீபன் சுபாகர் வாதி வந்து கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்து மொத்தம் 2 ஏக்கர் 96 சென்ட். இந்த நிலமானது பிரதிவாதியான எங்கள் அம்மாவுக்கு DKT patta மூலமாக பாத்தியப்பட்டது. எங்கள் அம்மாவுக்கு இந்த 2 ஏக்கர் 96 சென்டையும் கவர்மெண்ட் வந்து அசைன்மெண்ட்டாக கொடுத்தாங்க. 1992 அசைன்மெண்ட் patta பெற்ற பிறகு எங்கள் அம்மா அந்த சொத்தை முழுமையாக அனுப்பிச்சிட்டு வந்தாங்க. பின்னர் 28/9/2011 இந்த 2 ஏக்கர் 96 சென்டையும் எனக்கு தான செட்டில்மெண்ட்டாக எழுதி கொடுத்துட்டாங்க. அப்படி நான் தான செட்டில்மெண்ட்டு எழுதி கொடுத்த பிறகு நான் பொசஷனை எடுத்து என் பெயருக்கு patta பெயர் மாற்றம் செஞ்சு தீர்வைகள்லாம் முதலானவை செலுத்தி நான் அனுப்பிச்சிட்டு வந்தேன். இந்த சூழ்நிலையில் 29/5/2012 நான் தாவா சொத்துக்கு வில்லங்கம் பார்த்தேன். அப்படி வில்லங்கம் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, எனக்கு எந்தவித முன்னறிவிப்பும் கொடுக்காம எனக்கு வழங்கிய தான செட்டில்மெண்ட் ஆவணத்தை எங்கள் அம்மா 8/5/2012 தன்னிச்சையாக ரத்து செஞ்சுருக்கிற விவரம் எனக்கு தெரிய வந்துருச்சு. எனக்கு எந்த விதமான முன்னறிவிப்பும் கொடுக்காம எனக்கு கொடுத்த தான செட்டில்மெண்ட் ஆவணத்தை தன்னிச்சையாக ரத்து செஞ்சது தப்பு. அப்படி ரத்து செய்வதற்கு எங்கள் அம்மாவுக்கு எந்த உரிமையும் இல்லை. அதனால் எங்கள் அம்மா பதிவு செஞ்சிருக்கிற அந்த ரத்து ஆவணம் வந்து சட்டப்படி செல்லாது.
அதனால் எங்கள் அம்மா 8/5/2012 எனக்கு வழங்கிய தான செட்டில்மெண்ட் ஆவணத்தை ரத்து செஞ்சு பதிவு செஞ்சிருக்கிற அந்த ரத்து ஆவணத்தை செல்லாது என்று டிக்ளேர் பண்ணணும். அதே நேரத்தில் அந்த வழக்கு சொத்தை வேறு மூன்றாம் நபர்களுக்கு எவருக்கும் பாராதீனம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் வழங்கணும் அப்படின்னு கேட்டு சூட்டை போடுறார். அப்போ suit for declare the null and void and permanent injunction. இந்த வழக்குக்கு அம்மா ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அம்மா தன்னோட ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, என் மகன் போட்டிருக்கிற வழக்கு பொய், இந்த வழக்கு சொத்தை ஆதியில் என் மாமனார் வந்து அனுப்பிச்சிட்டு வந்தார், அவர் இறந்த பிறகு என் கணவர் அனுப்பிச்சிட்டு வந்தார், அதனால் இந்த வழக்கு வந்து இந்து கூட்டு குடும்ப சொத்து, வழக்கு சொத்திற்கு patta கேட்டு என் கணவர் வந்து மனு தாக்கல் செஞ்சார். ஆனால் அப்போது அவர் அரசு வேலையில் இருந்ததால் அவருக்கு patta கொடுக்க மறுத்துட்டாங்க. அதனால் என் கணவருக்கு பதிலாக என் பேருக்கு patta கொடுத்தாங்க. அப்படி என் பெயருக்கு patta வழங்கிய பிறகு நானும் என் கணவரும் இந்த வழக்கு சொத்தை கூட்டாக அனுப்பிச்சிட்டு வந்தோம். எங்களுக்கு 7 பெண் குழந்தைகளும் இந்த வாதியும் சேர்த்து மொத்தம் 8 குழந்தைகள் இருக்காங்க. என் கணவர் இறந்த பிறகு நானும் என் பெண் பிள்ளைகள் 7 பேரும் இந்த வாதியும் சேர்ந்து சொத்தை கூட்டாக தான் அனுப்பிச்சிட்டு வந்தோம். எனக்கு படிப்பறிவு கிடையாது. இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட என் மகனான வாதி என்னை ஏமாற்றி மோசடியாக தான செட்டில்மெண்ட்டை வாங்கிக்கிட்டார். அப்படி என்னை மோசடி பண்ண விவரம் எனக்கு தெரிய வந்த உடனேயே நான் என்ன செஞ்சிட்டேன், டாக்குமெண்ட்டை வந்து ரத்து பண்ணிட்டேன். அதனால் வந்து வாதியினுடைய வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. அதுபோக என்ன சொல்கிறாங்கன்னா, என் மகன் என்கிட்ட இருந்து அசல் டாக்குமெண்ட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டான். வழக்கு சொத்து எந்த காலத்துலேயும் என் மகனுடைய அனுபவத்தில் கிடையாது. இந்த வழக்கு சொத்து கணவர் வழியில் வந்த கூட்டு குடும்ப சொத்து என்பதால் அதனை செட்டில்மெண்ட்டு கொடுக்க எனக்கு உரிமை இல்லை. என்னுடைய பெண் பிள்ளைகள் 7 பேருக்கும் இந்த சொத்தில் பங்கு இருக்குது. வாதி மோசடியாக அவர் பேரில் பெற்றிருக்கிற பட்டாவையும் ரத்து செய்ய நான் நடவடிக்கை எடுத்துகிட்ருக்கேன், அதனால் தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த வழக்கில் நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, 10 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. பிரதிவாதி தரப்பில் 3 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, ஒரு டாக்குமெண்ட்டு குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்து ஆதியில் அரசுக்கு பாத்தியப்பட்டது. அரசு வந்து ஒன்றாவது பிரதிவாதியான தாயார் பேருக்கு அசைன்மெண்ட் patta கொடுத்துருக்காங்க. அந்த அசைன்மெண்ட் பட்டாவில் கண்டுள்ள நிபந்தனையின்படி 10 வருடங்களுக்குள் சொத்தை விற்கக்கூடாது. 10 வருடங்களை கழித்து சொத்தை பாராதீனம் செய்வதா என்றால் NOC வாங்கணும்னு அதில் நிபந்தனை இருக்குது. இங்கே 10 வருஷம் கழித்து தான் ஒன்றாம் பிரதிவாதியான தாயார் வாதிக்கு செட்டில்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் அவ்வாறு செட்டில்மெண்ட்டு கொடுப்பதற்கு முன்பாக கவர்மெண்ட்டுக்கிட்ட இருந்து NOC வாங்கலை. அதனால் இந்த தாயார் வந்து வாதிக்கு கொடுத்த செட்டில்மெண்ட்டு வந்து செல்லாது. அதே போல் வாதி கவர்மெண்ட்டுக்கிட்ட இருந்து NOC வாங்கித்தான் எங்கள் அம்மா எனக்கு செட்டில்மெண்ட்டு கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் நிரூபிக்கலை. அதனால் வாதி பெற்றிருக்கிற தான செட்டில்மெண்ட் செல்லாது அப்படிங்கிற அடிப்படையில் சூட்டை டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. இதனை எதிர்த்து வாதி வந்து ஹைகோர்ட்டில் வழக்கு போடுறாரு. ஹைகோர்ட்டில் இந்த வழக்கை ரொம்ப சிம்பிளாக டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க. எப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னா, 2022 சமீபத்தில் Sasikala and others versus revenue divisional officer அப்படிங்கிற ஒரு வழக்கில் வழங்கியிருக்கிற தீர்ப்பை சுட்டி காட்டுறாங்க. இந்த சசிகலா வழக்குங்கிறது ஒரு பிரபலமான வழக்கு. நம்ம சேனலில் கூட அந்த வழக்கு தீர்ப்பை நிறைய வீடியோக்களில் சுட்டி காட்டியிருக்கிறோம். அந்த வழக்கின் தீர்ப்பையோ போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். குறிப்பாக இந்த சசிகலா வழக்கில் வழங்கப்பட்டிருக்கிற தீர்ப்பு பேரா 44 என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு கிரைய ஆவணம் உட்பட உரிமை மாற்று ஆவணம் எதனையும் தன்னிச்சையாக ரத்து செய்து பதிவு செய்யப்பட்டிருந்தால் அந்த ஆவணம் செல்லாது அப்படின்னு குறிப்பாக சொல்லியிருப்பாங்க. அதே போல் அந்த பேராகிராஃப்லே தொடர்ந்து அவ்வாறு ரத்து செய்து பதிவு செய்யப்படும் ஒரு ஆவணத்தை செல்லாது என்று அறிவிக்க கோரி நீங்கள் சிவில் கோர்ட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் நேரடியாக ஒரு ரிட் மனுவை தாக்கல் செய்யலாம். அதே சமயத்தில் ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்டு பிரிவு 31இன் படி நீங்கள் சிவில் நீதிமன்றத்தையும் அணுகலாம். அதே போல் டிபி ஆக்டு பிரிவு 126 கண்டுள்ள விதிமுறைகளின்படி ஒரு செட்டில்மெண்ட் ஆவணத்தை அந்த விதியில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதன்படி தான் ரத்து செய்ய முடியுமே தவிர, ஒரு தான செட்டில்மெண்ட் ஆவணத்தை எழுதி கொடுத்த பிறகு அதனை எழுதி கொடுத்தவர் தன்னிச்சையாக அதை ரத்து செய்ய முடியாது. அப்படி ரத்து செய்து பதிவு செய்யப்படும் ஆவணத்தை வந்து சார்பதிவாளர் பதிவும் செய்ய முடியாது அப்படின்னு தெரிவிச்சிருப்பாங்க. இந்த வழக்கில் அந்த சசிகலா தீர்ப்பை கையில் எடுத்துக்கிட்டாங்க. இந்த வழக்கில் அம்மா வந்து மகனுக்கு செட்டில்மெண்ட்டு கொடுத்தாச்சு, அதில் எந்த கண்டிஷனும் கிடையாது. அப்போனா அதை தன்னிச்சையாக ரத்து செய்வதற்கு ஒன்றாம் பிரதிவாதியான தாயாருக்கு எந்த உரிமையும் இல்லை. ஆனால் இதை வந்து கீழமை நீதிமன்றம் கருத்தில் கொள்ளாமல் வாதியோட வழக்கை தள்ளுபடி பண்ணியிருக்கிறது தப்புன்னு சொல்லி இந்த அப்பீலை வந்து அலோவ் பண்ணி உத்தரவிட்டாங்க.
ஏற்கனவே இந்த 1995 அந்த சுப்ரீம் கோர்ட் வழங்கியிருக்கிற தீர்ப்புக்குள்ளேயே ஹைகோர்ட்டு போகல. ஆனால் அந்த வழக்கில் கண்ட சாராம்சமும் இந்த வழக்கில் கண்ட சாராம்சமும் வேறு வேறு. இந்த வழக்கில் DKT patta அம்மாவுக்கு கொடுக்குறாங்க, அம்மா செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்துட்றாங்க, அந்த செட்டில்மெண்ட்டை பிற்பாடு ரத்து பண்ணிடுறாங்க. அப்படி ரத்து பண்ணதை வந்து செல்லாதுன்னு அறிவிக்கணும்னு சொல்லி இங்கே வாதி வழக்கு போடுறாரு. சுப்ரீம் கோர்ட்டில் நடந்த அந்த 1995 வருடத்திய தீர்ப்பில் பட்டாதாரர் சொத்தை விற்றுருவார். அவர் இறந்த பிறகு அவருடைய வாரிசுதாரர்களில் சில பேர் வந்து வருவாய் கோட்டாட்சியரை அணுகி இதை அசைன்மெண்ட்டு patta கண்டிஷன் NOC வாங்கணும், அப்படி வாங்காமல் செஞ்சுருக்க விற்பனை வந்து சட்டப்படி செல்லாதுன்னு சொல்லி ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டை அதை அணுகுவாங்க. இங்கே நேரடியாக நீதிமன்றத்தை அணுகுறாங்க. அந்த வழக்கில் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டை அணுகுறாங்க. அதன் பேரில் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவில் ஹைகோர்ட்டுக்கு வருது, இறுதியாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. அப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிடுறான் அப்படின்னா, சட்டத்திற்கு எதிராகவும் அரசின் கொள்கைகளுக்கு விரோதமாகவும் NOC வாங்காமல் பாராதீனம் அசைன்மெண்ட் பட்டாவை பாராதீனம் செஞ்சது வந்து சட்டப்படி செல்லாது, அதில் வருவாய் கோட்டாட்சியர் உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறது வந்து சரிதான் சொல்லி தீர்ப்பளிச்சிருப்பாங்க. ஆனால் ரெண்டுலேயும் கண்ட விஷயம் ஒன்று தான், ஆனால் வழக்கினுடைய சாராம்சம்தான் வேறு. மொத்தத்தில் இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, ஒன்ஸு ஒரு செட்டில்மெண்ட்டை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை தன்னிச்சையாக ரத்து செய்ய முடியாது அப்படிங்கிற விஷயத்தை அந்த தீர்ப்புலேருந்து தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, அப்படி தன்னிச்சையாக ஒரு செட்டில்மெண்ட் ஆவணத்தை ரத்து செய்து அதை சார்பதிவாளத்தில் பதிவு செஞ்சிருந்தால் நீங்கள் சிவில் கோர்ட்டுக்கு போகணும்னு அவசியம் இல்லை. உயர்நீதிமன்றத்திலேயே ஒரு ரிட் மனுவை தாக்கல் செஞ்சு நீங்கள் குயிக் ரெமடி தேடிக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்பின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிடலாம். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். அதுபோக நான் ஏற்கனவே அந்த சுப்ரீம் கோர்ட் வழக்கு ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, R Sanjeevarappa versus state of Karnataka 1985 SCC 6 page number 309. இந்த வழக்கு தீர்ப்பையும் நீங்கள் படித்து பாருங்கள். அந்த தீர்ப்பும் இப்போ நான் சொன்ன தீர்ப்பும் ரெண்டுமே நமக்கு போதும், பொருந்துங்களை நமக்கு ரொம்ப பயன்படும். நமக்கு பிரச்சனை வரும்போது இந்த ரெண்டு தீர்ப்பில் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நாம் தீர்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டு நம்ம வழக்குகளில் வெற்றி பெற முடியும். கண்டிப்பாக படித்து பாருங்கள், அனைவருக்கும் பயன்படும். நன்றி.